எங்க சிக்கல் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நூற்றாண்டுக்கும் இன்னொரு நூற்றாண்டுக்கும் இடையில நிறைய மாற்றங்கள் வந்துடும். ஆட்சி மாறிடும், கொள்கை மாறிடும், அதிகாரம் மாறிடும், நிர்வாகம் மாறிடும். அப்ப அவங்க அவங்க சௌரியப்படி அவங்க அவங்க ஒரு ஆர்டர் போடுவாங்க. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மதுரையை எடுத்துக்கிட்டீங்கனாலே, இந்த மதுரை முதல்ல பாண்டியர்களுக்கு உரியது. வரலாற்று சிறப்பு படி பாண்டியர்களுடைய பூமி. ஏன் நான் இன்னும் கொஞ்சம் ஓப்பனாகவே ஒரு டிஸ்கஷன் வைக்கிறேன்னு, நீங்க பாண்டியன், சேரன், சோழன் இந்த மக்கள் பிரிஞ்சிருந்த காலத்துல தேசப்பற்றுங்கிறதுக்கு டெபினேஷன் என்ன? அப்ப தேசப்பற்றுன்னு எதை சொல்வீங்க? ஒரு பாண்டி நாட்டுக்காரன் சோழ நாட்டுக்கு துரோகம் பண்ணா அது தேசப்பற்று ஒத்துக்குவாங்க. ஒரு சோழ நாட்டுக்காரன் ஒரு சேர நாட்டுக்காரனை கொன்னுட்டா வீரம்னு பேசுவாங்க. காலம் மாறிடுச்சு, சேர சோழ பாண்டியர்கள் ஒன்னாயாச்சு. அப்படியே தமிழ் திராவிடம்னு போகுது, பிறகு இந்திய நாடு அப்படின்னு போகுது. ஏன் சார் இங்க இருக்கிற நமக்கு தெரியும், பங்களாதேஷும் பாகிஸ்தானும் எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாகிஸ்தான் வந்த போது பங்களாதேஷ் அதோட இணைஞ்சிருந்தது. மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் ரெண்டா இருந்தது. அப்ப தேசப்பற்றுங்கிறதுக்கு என்ன அடையாளம்? ஒரு கிழக்கு வங்காளத்துல இருக்கிறவன் பாகிஸ்தானை நேசிக்கிறது தேசப்பற்றுன்னு சொல்லப்பட்டது. பங்களாதேஷ்னு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் பாகிஸ்தானை நேசிச்சா தேச விரோதி என்று பேசப்பட்டது. ஒரு தெளிவுக்கு வரணும். எது மாறுதலுக்கு உட்பட்டதோ அதை வைத்துக் கொண்டு வரலாற்றை அளக்கக்கூடாது. கிளாரிட்டி வேணும். எது மாற்றவே முடியாததோ அதை வைத்துக் கொண்டுதான் அளவுகோல்களையும் எல்லைகளையும் வகுக்க வேண்டுமே ஒழிய, எவையெல்லாம் மாற்றக்கூடியதோ அவற்றை வைத்துக் கொண்டு வரலாற்றை அளக்கக்கூடாது. சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் எது தேசப்பற்று என்று பேசப்பட்டதோ அது பிறகு மாறி போகுது. ஏன் பிரிட்டிஷ்காரன் காலத்துல எது தேசப்பற்று என்று பேசப்பட்டதோ அது பிற்காலத்துல மாறி போகுது. அப்ப அது மாற்றத்துக்குரியது. புனிதமான வார்த்தை தேசப்பற்று என்பது புனிதமான வார்த்தை, பட் அதோட மீனிங் மாறும். எனக்கு பெரிய வருத்தம் என்னன்னா, நம்மால் வார்த்தையை பிடிச்சு தொங்குறானே ஒழிய அதனுடைய இன்னர் மீனிங்க்கு வரமாட்டேங்கிறான். தேசப்பற்று தேசப்பற்று தேசப்பற்று. ஏய், அந்த நூற்றாண்டுல எது தேசம், அடுத்த நூற்றாண்டுல எது தேசம், இந்த நூற்றாண்டுல எது தேசம்? அப்ப தேசம்ங்கிறதுக்கான வரையறை மாறுமா மாறாத உலகத்துல? தேசப்பற்று தேசப்பற்றுன்னு பேசுன நான் ஒரு டெபினேஷன் சொல்றேன் தேசப்பற்றுக்கு. It is a geographical, political and psychological understanding between group of people. அதான் சொல்லலாம் தேசத்துக்கு definition. It is a geological, பூமி வரையறை, political and psychological understanding between group of peoples. அதுதான் தேசம்ங்கிறதுக்கு டெபினேஷன். அதை விட்டுட்டு இது ஒரு கோடை போட்டுட்டு இந்த கோட்டை போட்டுட்டு கோடுகளோடு கட்டுப்படுவதல்ல தேசப்பற்றுங்கிறதுக்கான அந்த அந்த விவரம் மாறும்.
அதே மாதிரி இன்னொன்னு தெளிவா புரிஞ்சுக்கங்க, மதப்பற்று என்பதும் அப்படிதான். இப்ப ஒண்ணு சொல்லட்டுமா? நேற்று ஒரு மதத்துல இருந்தவர் இன்னைக்கு வேற ஒரு மதத்துக்கு மாற முடியாதா? இன்னைக்கு ஒரு மதத்துல இருந்தவர் நாளைக்கு ஒரு மதத்துக்கு மாற முடியாதா? எது மாறக்கூடியதோ அதை வைத்துக் கொண்டு சண்டை போடுவது முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். மாற முடியாதது எதுவோ அதை வைத்துக் கொண்டுதான் விவாதமே செய்ய முடியும். எது மாறக்கூடியதோ அதை வைத்துக் கொண்டு நம்ம எப்படி விவாதத்தை நடத்த முடியும்? நேற்று ஒரு மதத்துல இருந்தவர் இன்னைக்கு இன்னொரு மதத்துக்கு போயிருப்பார். அறுநூறு ஆண்டுக்கு முன்பு வேற மதத்துல இருந்தவர் வேற மதத்துக்கு மாறி போயிருப்பார். அதை வச்சு நம்ம எப்படி சர்ச்சை பண்ண முடியும்? மாறக்கூடியது எது உங்களால் மாறவே முடியாததோ அதை வைத்துக் கொண்டுதான் நீங்க ஒரு அளவுகோலா வைத்துக் கொண்டு பேசணும். ஒரு ஆண் அப்படிங்கிற போது ஒரு அடையாளம் இருக்கு, ஒரு அதுவே பயாலஜிக்கலா மாற்றம் இருக்கு இன்னைக்கெல்லாம். பெண் ஒரு அளவு சொல்லலாம், இனம் ஓரளவு சொல்லலாம், அது ஜெனட்டிக்கலி ஒரு இனம்ங்கிறதுல ஒரு அடையாள குறிப்பு இருக்கு. இப்படி சிந்திக்கிறதுக்கு நாம பழகணும். சரி, அது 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 ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நான் இந்த மதுரையை பத்தி ஆரம்பிச்சேன். முத முதல்ல இது சமணர்களுடைய ஆட்சியில இருந்தது, பிறகு பௌத்தர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல இருந்தது. சமண பௌத்தர்களை பக்தி இயக்கங்கள் வந்து வெளியே தள்ளுது. ஆனா பக்தி இயக்கங்கள் வெளியே தள்ளுறதுக்கு காரணம் வைதீக கலாச்சாரம். வைதீக கலாச்சாரம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பக்தி இயக்கங்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் கிடைச்சது. அதனால பக்தி இயக்கங்கள் வைதீக கலாச்சாரத்தோட சேர்ந்துகிட்டு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மண்ணில் ஏற்படுத்தின. ஞானசம்பந்தர் வருகைக்கு பிறகு இங்க வேற ஒரு மாற்றம் நடந்தது. அதன் பிறகு நம்மள முகல் இன்வேஷன், பாபருடைய வருகைக்கு பிறகு இதே மதுரையில முகல் ஆட்சி நடந்திருக்கு. பிறகு அவர்கள் இங்கிருந்து இங்கிருந்து வெளியேற்றப்பட்டு விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய வருகைக்கு பிறகு ஒரு இந்துக்களுடைய ஆட்சி நடைபெற்றிருக்கிறது. பிறகு விஜயநகர சாம்ராஜ்யமும் வீழ்ச்சி அடைந்து ஆங்கிலேயர்களுடைய வருகைக்கு பிறகு கிறிஸ்துவ மிஷினரிகளோடு கூடிய ஒரு விதமான ஆட்சி முறை இந்த மண்ணுக்குள்ள வந்திருக்குது. இதுல அவன் காலத்துல அவன் ஒரு உத்தரவு போட்டான். நம்ம புரிஞ்சுக்கணும், அவன் காலத்துல அவன் ஒரு உத்தரவு போட்டான். இதுல எதை நீங்க சாலிடா நம்புவீங்க? முகல் பீரியட்ல போட்ட உத்தரவு செல்லுமா? பிரிட்டிஷ் பீரியட்ல போட்ட உத்தரவு செல்லுமா? அதுக்கு முன்னாடி போட்ட உத்தரவு செல்லுமா? அதுக்கும் முன்னாடி சமணர்கள் காலத்துல போட்ட உத்தரவு செல்லுமா? நீங்க ஒரு பெரிய ஆச்சரியம், மதம்னு நம்ம சொல்றோமே ஒழிய மதம் சொந்தத்தில் எந்த வலிமையும் இல்லாதது. ஆனால் இந்த நம்ம சின்ன வயசுல கதை சொல்வான், இவன் உயிர் எங்க இருக்கு தெரியுமா? ஏழு கடலுக்கு அந்தாண்ட ஒரு அசுரர், அவன் ஒரு டப்பால வண்டு வச்சிருக்கான், அந்த வண்டுக்குள்ள இவன் உயிர் உட்கார்ந்துருக்குன்னு சின்ன வயசுல நம்ம காதுல பூ வச்சு இது மாதிரி நிறைய கதை சொல்லுவாங்க. அது மாதிரி உண்மையிலேயே மதத்தினுடைய உயிர் என்பது மதத்துல இல்லை. அவர்கள் எந்த அரசனை ஆட்டி படைக்க முடிகிறதோ அதில்தான் அவர்கள் செல்வாக்கு என்பது உண்மையில் தங்கி இருக்கிறது.
நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? செஸ் கேம் தானே, செஸ் கேம் தானே. செஸ் கேம்ல கிங்னு ஒண்ணு இருக்கு, ரைட்டா? ஆனா ஸ்லோவா நான் வரும், ஒரு ஒரு கட்டம் தான் போக முடியும். வேஸ்ட். அது இங்கிலீஷ்காரனுடைய கண்டுபிடிப்பு. அங்க விக்டோரியா அப்படி, எலிசபெத் அப்படி, நம்ம மீனாட்சியும் அப்படிதான். நான் கூட சொன்னேன், இந்த பெண்களுக்கு மரியாதை கொடுத்தது, பெண்களுக்கு மரியாதை கொடுத்தது பிரிட்டிஷ்காரன். யாரப்படு எலிசபெத் குயின், அவங்க ஹஸ்பண்ட் கிங் இல்லை. எங்க மதுரையில மீனாட்சி அரசு, சொக்கநாதர் அரசர் இல்லை. அவர் யாரு? இந்த அம்மாவுக்கு ஹஸ்பண்ட். இந்த அம்மாவுக்கு ஹஸ்பண்ட். போகும்போது குரூப் போட்டோ எடுத்தா கொஞ்சம் சேர்ந்து நின்னுக்கலாம் அம்மாவோட, அவ்வளவுதான் அவருக்கு அலௌடு. அவருக்கு தனியா பட்டாபிஷேகம் கிடையாது. எங்க அம்மா மீனாட்சிக்கு தான் இங்க பட்டாபிஷேகம் உண்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பு பெண்ணை தலைமையில் ஏற்றுக்கொண்டு ஆணை அடுத்து ஒதுக்கி வைத்த ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இந்த தமிழனுடைய பாரம்பரியம். இதெல்லாம் பிரமிக்க வைக்கிற செய்தி, படிக்கணும். யுகபாரதி ஒரு புக்கை எழுதியிருக்கிறாரு வேலு நாச்சியார் பத்தி. ஐயோ, வேலு நாச்சியாருடைய அந்த வரலாறு படிச்சா முத்துவடுகநாதரும் வேலு நாச்சியாரும் பிரிட்டிஷ் கவர்னர் சந்திக்கிறாங்க. அம்மா ஒளிஞ்சு நின்றுக்கிட்டாங்க, ஏன்னா பெண்கள் வெளியே வர்ற பழக்கம் கிடையாது. முத்துவடுகநாதர் அவருடைய சிலம்பு வாத்தியாரு இவங்கெல்லாம் நிக்கிறாங்க. அந்த இங்கிலீஷ் கவர்னர் கேட்கிறான், ஏன் எனக்கு வரி கட்டல, நான் அனுப்பிச்ச ஆளை நீ ஏன் மதிக்கல, என் நான் அனுப்பிச்ச ஆளுக்கு நீ அவமரியாதை வேற பண்ணிருக்க, நான் உன்னை என்ன பண்ணலாம் இங்கிலீஷ்ல கேட்கிறான். முத்துவடுகநாதருக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்றது தாண்டவராயன் பிள்ளை, அவர் இல்ல பக்கத்துல, டிரான்ஸ்லேட்டர் இல்ல. முத்துவடுகநாதர் அப்படியே நிக்கிறார், பதில் சொல்ல முடியல அவரால், அப்படியே பேசாம நிக்கிறார் முத்துவடுகநாதர். அவர் சும்மா நிக்கிறத பார்த்துட்டு சிரிக்கிறான் அந்த கவர்னர். அதை விட ஒரு பெரிய கொடுமை, அந்த கவர்னருக்கு ஒரு ஒரு துபாஷி கூட வரான், அதாவது டிரான்ஸ்லேட்டர் வர்றான். அவன் பாருங்க, அவன் நம்மாளு அயோக்கிய பைய டிரான்ஸ்லேட் பண்ணாம நிக்கிறான். பிரிட்டிஷ் கவர்னர் கேட்கறதுக்கு என்னன்னு இந்த அரசருக்கு சொன்னாதானே சார் பதில் சொல்ல முடியும். இவரு சொல்லாம பேசாம நிக்கிறான். இவனை மக்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிக்கிறான். முத்துவடுகநாதருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அப்படியே ஒரு மாதிரி கண்ணு கொதிக்குது அவருக்கு, இவன் என்ன சொல்றான் அப்படின்னு. அது வரைக்கும் இந்த ஜன்னலுக்கு பின்னால நின்னுகிட்டே இருந்த வீரமங்க வேலு நாச்சியார் என்ன பண்ணாங்க, முன்னாடி வந்து அந்த பிரிட்டிஷ் அந்த கவர்னரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. இது வேறு, நீ தான் இந்த நாட்டில் பொழைக்க வந்தவன், நீ தான் எங்க மொழியை கத்துக்கணுமே ஒழிய உன் மொழியை நாங்க கத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
நாங்க உன் நாட்டுல பொழைக்க வரல, நாங்க எங்க நாட்டுல இருக்கிறோம். சிவகங்கை, நாங்க எங்க நாட்டுல இருக்கிறோம். நீ பொழைக்க வந்தவன், நீ வாழணும்னா எங்க மொழியை கத்துக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு எங்க ஆளுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நீ சிரிக்க முடியாது. மறந்துடாதீங்க. இதை வேலு நாச்சியார் இங்கிலீஷ்ல தான் சொன்னாங்க. என்ன சார், எப்படி சார் படிச்சிருப்பாங்க? இது பெருசு இல்ல. இதை கேட்ட உடனே அந்த கவர்னர் ஷாக் ஆயிட்டான். என்னடா இவரு பேச மாட்டேங்கிறாரு, இவர் ஒய்ஃபு இங்கிலீஷ்ல அடி நிமித்துறாங்களே அப்படின்ட்டு பதறி போய் எந்திரிச்சான். அந்த கவர்னர் ஷாக் ஆகி எந்திரிச்சான். ஒரு நிமிஷம் உட்கார், இப்ப இதையே மலையாளத்துல சொல்ற எழுதிக்க, இதையே கன்னடத்துல சொல்ற எழுதிக்க, இதையே உருதுல சொல்ற எழுதிக்க, ஐந்து மொழிகளில் வேலு நாச்சியார் பேசி காட்டு. அஞ்சு மொழியில பேசிட்டு இப்ப என்ன சொல்ற? நீங்க யோசிக்கணும். பெண் அந்த காலத்துல பல மொழிகளை கற்று கல்வி உள்ளவளாக, இதெல்லாம் பிரமிக்க வைக்கிற நிகழ்ச்சி இல்லையா? நாம் தமிழர் வாழ்வியெல்லாம் பழைய மரபுக்கு தான் போகணுங்கிறது இல்லை, சங்க காலத்திலேருந்து இன்னை வரைக்கும் வாங்க. சார் பெண்ணுக்கு கல்வி இல்லை இப்ப கொடுக்கலேங்கிறான். நீங்க சங்க இலக்கியத்துல போய் பாத்தீங்கன்னா பெண்பால் புலவர்கள் எவ்வளவு பேரு? அவ்வை நடராஜனுடைய பிஹெச்டி தீசிஸ் என்ன தெரியுமா? சங்ககால பெண்பால் புலவர்கள். டாக்டர் அவ்வை நடராஜனுடைய பிஹெச்டி தீசிஸ் சங்ககால பெண்பால் புலவர்கள் லிஸ்ட் பண்றார், எவ்வளவு பெண்பால் புலவர்கள், யார் யாரு என்னென்ன பாடி இருக்கிறாங்கன்னு. ஏன் சார் கவிதை எழுதுவதற்குரிய அளவுக்கு ஒரு பெண் வளர்ந்திருக்கிறான்னா அவ எவ்வளவு மொழி அறிவும் ஆளுமையும் உடைய ஒருத்தியா இருந்திருக்க முடியும்? நீங்க இன்னைக்கு எடுத்தா கூட நாலு அஞ்சு கவிஞர்களுக்கு மேல பெண் கவிஞர் எடுக்க முடியாது. ஆனா சங்க காலத்துல அவ்வளவு பெண் கவிஞர்கள் உலகத்துல இருந்திருக்கிறாங்க. அப்போ இந்த மொழியில பெண்ணை அடிமைப்படுத்துகிற வழக்கம் கிடையாது, பெண்ணை செகண்டரியா ட்ரீட் பண்ற வழக்கம் கிடையாது. ஆப்பிரிக்க பழங்குடியிலிருந்து வளர்ச்சி அடைந்த சமூகத்தில் பெண்ணை குறைவாக நடத்த முடியாது, தெரிஞ்சுக்குங்க. ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள்ல இருந்து மேலோங்கி வந்த சமூக இனத்துல ஒருபோதும் பெண்ணை குறைவாக நினைக்க முடியாது. இது தாய் வழி சமூகம் பெறுவா. அப்ப நம்ம பெண்ணுக்கு உரிய மரியாதை கொடுத்திருக்கிறோம், அதன்படி நடக்க வேணுங்கிற வரன்முறை வைத்திருக்கிறோம். பெருவாரியா நம்முடைய காவல் தெய்வங்கள் முழுக்க பெண் தெய்வங்கள். அதுவும் தோப்பா எழுதுறாரு. தோப்பா ரொம்ப நுட்பமா ஒண்ணு எழுதுறாரு. காவல் தெய்வங்கள் எல்லாம் பெண் தெய்வமா இருக்கு தொண்ணூறு பர்சன்ட். அது கண்ணு இமைக்க முடியாதபடி பெருசா திறந்தே வச்சிருக்கோம். காவல் தெய்வம் கண்ணு மூடலாமா? காவல்காரர் கண்ணமைக்கலாமா? அதனால்தான் நம்முடைய எல்லா பெண் தெய்வங்களும் காவல் தெய்வங்களும் கண் இமைக்காது. ரெண்டு திரிசூலத்தோட இருக்கும். ஏன்னா எதிரி வந்தா கொல்றதுக்கு வேண்டிய வலிமையான ஆயுதம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், யாரும் வருத்தப்படக்கூடாது, காவலுக்கு இருக்கிற பெண் தெய்வங்கள் வடக்கு நோக்கி இருக்கும். ஏன் வடக்கு நோக்கினா ஆபத்து எப்போதுமே தமிழனுக்கு வடக்கேந்து தான் வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு நேத்துக்கு இல்லை, இன்னைக்கு நேத்துக்கு இல்லை.
ஆரம்பத்திலே எழுதி வச்சுட்டோம். அதனால்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற காவல் தெய்வங்கள் வடக்கு நோக்கிய எந்த கோயிலுக்கு போனாலும் கொற்றவை சன்னதி எங்க இருக்குன்னு தெரியுங்களா? சிவனுடைய கோட்டத்துல வடக்க தான் இருக்கணும். துர்க்கையினுடைய சன்னதி, கொற்றவையோட சன்னதி வடக்கு நோக்கி இருக்கணும். இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. ஏன்னா இந்த இனம் துன்பப்படுகிற போது அதற்கான ஒரு காவல் தெய்வத்தை உண்டு பண்ணி வைக்கிற போது அதன் விளைவு. சார், நாம வந்து வடக்க தலை வச்சு படுக்கிறது இல்லை அப்படிங்கிற கருத்துக்கு ஏன் வந்தோம் தெரியுங்களா? தமிழர்கள் பல காரணம் சொல்லுவாங்க. வடக்க காந்தம் இழுக்குது, அப்படியே சில பேரை இழுத்துட்டு போட்டா பரவாயில்ல, வடக்க காந்தம் இழுக்குது. நம்ம அதற்காக இல்லை, நாம வடக்க தலை வச்சு படுக்க மாட்டோம். ஏன்னா தெற்கு திசையில லெமூரியா நம்முடைய முன்னோர்கள் கடல்ல ஆழ்ந்த இடம். நம்முடைய நீத்தாரை நோக்கி கால்களை நீட்டி படுக்கிற வழக்கம் தமிழனுக்கு கிடையாது. அதனால தெற்க கால் நீட்ட மாட்டோம், தெற்க கால் நீட்டி படுக்க மாட்டோம். தெற்க தலை வச்சோன்னா படுப்போம், தெற்க கால் நீட்டி படுக்க மாட்டோம். சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த மண்ணில் இப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சொன்னா இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம்.